அடுத்து நான் பாடப்போகிற பாட்டு தாலாட்டு முதல் ஒப்பாரி வரை என்று நான் சொன்னேன். இந்த மண்ணினுடைய இசை பாரம்பரிய இசையானது மக்கள் இசையாக, மக்களோடு மக்களாக பின்னி பிணைகின்ற இசையாக இருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்வுக்கும் பாடலை சொல்லித்தான் தமிழன் வாழ்ந்திருக்கிறான். ஏற்றம் இறைக்கும் போதும், நடவு நடும்பொழுதும், உழவு உழுவும் பொழுதும், பிள்ளை பிறந்தாலும் சரி, முதியவர் இறந்தாலும், யார் இறந்தாலும் இறப்புக்கும் பிறப்புக்கும் பாடல். இப்படி தன்னுடைய மன வலியை, மன சுமையை, சோகத்தை அத்தனையும் பதிவு செய்திருக்கிறார்கள் தமிழர்கள். அப்படியாப்பட்ட பாடல் இப்போ நான் பாடப்போகிறேன். இப்போ நான் பாடப்போகிறது ஒரு சோகம், ஒப்பாரி. ஒப்பாரிக்காக நான் பாடுகின்ற பாடல் எதை மையமாக படுத்தியிருக்கிறது என்றால், இப்போ ஒரு பொண்ணுனாக்க கணவர் இறந்தாலோ தந்தையார் இறந்தாலோ ஒப்பாரி சொல்லி அழுவாங்க. அல்லது பக்கத்து வீட்டில் நமக்கு நெருங்கினவங்க உறவினர்கள் அப்படி இறந்துட்டாங்கன்னா அதுக்கு ஒப்பாரி சொல்லி அழுவது வழக்கம். நான் ஒப்பாரி சொல்லி அழுவது ஒரு பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக கும்பகோணத்தில் தொண்ணூற்றி நான்கு குழந்தைகள் கருகி கரிக்கட்டையாக இறந்தது. அந்த சோகம் உலக மக்களையே உலுக்கியது. அந்த சோகத்திற்காக நான் எழுதிய ஒப்பாரித்தான் இப்பொழுது உங்களுக்கு பாடலாக வடிக்கவிருக்கிறேன். உலகத்தில் எந்த தாய்க்கும் அப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது. ஏனென்றால் தன்னுடைய குழந்தை எது என்று எடுத்து அழுவதற்கு கூட அந்த தாயாருக்கு அந்த குழந்தை முகம் தெரியவில்லை. அப்படியாப்பட்ட சோகத்தை சுமந்தவள் அந்த அம்மா. அந்த தாய்க்காக நான் வடிக்கின்ற, அந்த குழந்தைகளுக்காக நான் பாடுகின்ற ஒப்பாரி. ஏ பிஞ்சு மனசே பிஞ்சு உசுரே, ஒன்னும் தெரியா சின்ன வயசே, தீயோடு விளையாண்ட சின்ன ரோசாவே, தீயில் கருகும் போது என்ன நினைச்ச சொல்லு ராசாவே, தீயோடு விளையாண்ட சின்ன ரோசாவே, தீயில் கருகும் போது என்ன நினைச்ச சொல்லு ராசாவே. கும்பகோணம் சீமையில கோயிலுக்கு பஞ்சமில்ல, சாமி எல்லாம் எட்டி நின்னு கிட்டவல்லையோ, என் பெத்த வயிறு பத்தி எரியுது இன்னும் புரியலையோ, என் பெத்த வயிறு பத்தி எரியுது, இன்னும் புரியலையோ. காலையில பள்ளிக்கூடம் போகும்போது டாட்டா காட்டி போய் வாரே அம்மா என்று போன மகனே, நீ போனமாக வெந்ததேனோ சொல்லு மகளே, நீ போனமாக வெந்ததேனோ சொல்லு மகளே. எலுமிச்ச நிறத்தில இழந்த பூ சட்டதச்சு பொட்டிக்குள்ள வச்சிருக்க சின்ன ரோசாவே, நீ எப்ப வந்து போட்டுக்குவ சொல்லு ராசாவே, நீ எப்ப வந்து போட போற சொல்லு ராசாவே, நீ எப்ப வந்து போட போற சொல்லு ராசாவே. யாருக்கென்ன தீங்கு செஞ்ச, யாருக்கென்ன பாவம் செஞ்ச, இந்த நிலைமை எந்தனுக்கு வந்து சேர்ந்ததே. இனி இந்த கொடுமை யாருக்குமே வர வேண்டாமே, இனி இந்த கொடுமை யாருக்குமே வர வேண்டாமே, இனி இந்த கொடுமை யாருக்குமே வர வேண்டாமே. கருகி போன குழந்தையில என் குழந்தை எது என்று அடையாளம் கூட எனக்கு தெரியவில்லையே. உன்னை மடியில் போட்டு கதறி அழ முடியவில்லையே, உன்னை மடியில் போட்டு கதறி அழ முடியவில்லையே, உன்னை மடியில் போட்டு கதறி அழ முடியவில்லையே. பள்ளிக்கூடம் விட்டு நீயும் வீடு வந்து சேரும்போது அம்மா அம்மான்னு ஆசை வார்த்தை பேசு மகளே, ஆசை வார்த்தை எப்ப கேப்பேன் சொல்லு மகளே, ஆசை வார்த்தை எப்ப கேப்பேன் சொல்லு மகளே, ஆசை வார்த்தை எப்ப கேப்பேன் சொல்லு மகளே. பிரம்மா என்று சொல்லுறீங்க, அல்லா என்று சொல்லுறீங்க, இயேசுநாதர் என்று கூட சொல்லுறீங்களே, உங்க சாமி கிட்ட சொல்லி குழந்தைய திருப்பித்தாங்களே, உங்க சாமி கிட்ட சொல்லி குழந்தைய திருப்பித்தாங்களே, உங்க சாமி கிட்ட சொல்லி குழந்தைய திருப்பித்தாங்களே.
அம்மா அம்மான்னு அழுதியா, அப்பா அப்பான்னு கூப்பிட்டியா, ஐயோ ஐயோ நலரணியா செல்வ மகனே, நீ அழுத குரல் கேட்கலையே சின்ன மகளே, நீ அழுத குரல் கேட்கலையே சின்ன மகன். கோடி கோடி கொடுத்தாலும் கோட்டை வாசல் திறந்தாலும் கொல்லி போட கூட எனக்கு பிள்ளை இல்லையே, உன்னை கொல்லி கட்டையா பார்த்தழுதேன் சின்ன ரோசாவே, எனக்கு கொல்லி போட யார் வருவார் சொல்லு ராசாவே. கோடி கோடி கொடுத்தாலும் கோட்டை வாசல் திறந்தாலும் கொல்லி போட கூட எனக்கு பிள்ளை இல்லையே, உன்னை கொல்லி கட்டையா பார்த்தழுதேன் சின்ன ரோசாவே, எனக்கு கொல்லி போட யார் வருவார் சொல்லு ராசாவே, எனக்கு கொல்லி போட யார் வருவார் சொல்லு ராசாவே, எனக்கு கொல்லி போட யார் வருவார் சொல்லு ராசாவே.